அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் நம்முடைய அனைத்து துவாவுமே மேஜிக் போல நமக்கு கபூல் ஆகக்கூடிய, இன்னும் நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கக்கூடிய ஒரு சிறந்த துவாவை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு வியாழக்கிழமை மக்ரிபில் நீங்கள் உங்களுடைய மக்ரிப் தொழுகையை முடிச்சுட்டு நீங்கள் இந்த ஒரு துவாவை 3 முறை மட்டுமே நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வியாழக்கிழமைக்குள்ள உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்து தந்திருப்பான். அந்த அளவுக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு துவானே சொல்லலாம். இதில் ஒரு சிறந்த ஒரு சூறாவும் இடம் பெற்றிருக்கு. இன்னும் நம்முடைய பாவங்கள் அனைத்திற்குமே நம்ம மன்னிப்பும் நம்ம கேட்குறோம். இன்னும் இதில் துவா கபூலாகக்கூடிய வார்த்தைகளும் இடம்பெற்றிருக்கு. அப்படிப்பட்ட சிறந்த ஒரு துவாவை பார்க்கலாம். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக யா அல்லாஹு பி அன்னகல் வாஹிதுல் அஹது சமதுல்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃப்வன் அஹத் அன் தக்ஃபிர்லி துனூபி இன்னக அன்தல் கஃபூரு ரஹீம். இந்த துவாவை 3 முறை ஓதிய பிறகே உங்களுடைய தொழுகையை முடித்து கொள்ளுங்கள் அப்படின்னு நமது நபி அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு அற்புதமான துவானே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவில் அவ்வளோ ஒரு சிறப்பு இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்கள். அடுத்த ஜும்மாவுக்குள்ளே உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா மிகச்சிறப்பாக்கி வச்சிருப்பான். உங்களுடைய அனைத்து துவாவும் உங்களுக்கு கபூலாகி இருக்கும். ஏன்னா இந்த ஒரு துவாவில் நம்முடைய துவாக்களும் கபூலாகுது, நம்முடைய பாவங்களுக்கும் நம்ம மன்னிப்பு கேட்குறோம். இன்னும் இதில் ஒரு சூறாவை ஓதக்கூடிய நன்மையும் நமக்கு கிடைக்குது. அதாவது நீங்கள் 3 முறை ஓதுனீங்க அப்படின்னா ஒரு முழு குரானை ஓதி முடித்த நன்மையும் உங்களுக்கு கிடைக்குது இந்த ஒரு துவாவை ஓதுறதின் மூலமாக. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, அல்லாஹ்வே நீயே அல்லாஹ், நீ ஒருவனாக இருக்கின்றாய், தனித்தவனாக இருக்கின்றாய், யாருடைய தேவையும் மற்றவனாக இருக்கின்றாய், நீ யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை, உனக்கு நிகர் வேறு யாரும் இல்லை. நிச்சயமாக உன்னிடமே வேண்டுகிறேன், என்னுடைய பாவங்களை மன்னித்தருள்வாயாக. நிச்சயமாக நீதான் மன்னிக்கக்கூடியவன், கிருபையாளனாக இருக்கின்றாய். எவ்வளவு சிறந்த வார்த்தைகள் பாருங்க. நம்ம ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த மாதிரியான வார்த்தைகளை கொண்டு நமது நபி அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம திக்ரு செய்யும் போது ஒரு துவாவிற்கு பல சிறப்புகளை அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுப்பான். இன்னும் இந்த துவாவை நம்ம ஓதணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் பலவிதமான நன்மைகளும் சிறப்புகளும் நமக்கு கிடைக்குது.
இன்றைக்கு வியாழக்கிழமை துஆ கபூலாகக்கூடிய நேரம். அதுவும் இது ரஜபினுடைய மாதம், அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான மாதத்தில் துஆ கபூலாகக்கூடிய நேரம். அதாவது இன்றைக்கு மக்ரிப் அப்படிங்கிறது ஒரு துஆ கபூலாகக்கூடிய நேரம். அந்த நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துஆவை நீங்கள் ஓதுங்க. முழு குர்ஆனை ஓதிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்குது. இன்னும் உங்களுடைய அனைத்து பாவங்களையுமே அல்லாஹ் தஆலா தீர்த்தர்றான். இன்னும் தேவையற்றவனே அப்படி நம்ம அல்லாஹ்வை கேட்கும்போது நம்முடைய அனைத்து தேவைகளையுமே மேஜிக் போல மின்னல் வேகத்தில் நமக்கு கபூல் செய்து தருவான். அதோட ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. கருணையாளனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கும் போது இதுவரைக்கும் நம்ம கேட்டு கிடைக்காத துவாக்கள் கூட இந்த ஒரு வார்த்தையின் மூலமாக நமக்கு கிடைச்சிரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இலகுவாக ஓதக்கூடிய ஒரு துவா தான். அதற்கு இத்தனை நன்மைகள் நமக்கு கிடைக்குது, பாவங்கள் மன்னிக்கப்படுது, நம்முடைய துவாக்கள் தேவைகள் எல்லாமே நமக்கு கபூல் ஆகுது அப்படின்னா இது எவ்வளவு சிறந்த ஒரு விஷயம். இன்ஷா அல்லாஹ் ஒரு 5 நிமிடம் கூட இதை ஓதுறதுக்கு தேவைப்படாது. ஆனால் இதனுடைய சிறப்புகளோ நம்மால் எண்ணி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கான சிறப்புகள் அல்லாஹ் தஆலா கொடுக்குறான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நாம் ஒவ்வொருவரும் அவசியமாக ஓதிக்கொள்ள வேண்டிய ஒரு துவா. இன்றைக்கு மக்ரீபுக்கு பிறகு ஓத முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு நீங்கள் இந்த துவாவை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதி முடிச்சு கொள்ளலாம். ஏன்னா நாளை ஜும்மாவுடைய இஷா வரைக்கும் துவா கபூலாகக்கூடிய நேரம் இருக்குது. இந்த துவாவை நீங்கள் 3 முறை ஓதிட்டு நீங்கள் அதற்கு பிறகு உங்களுடைய துவாக்களை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. ஆனால் நீங்கள் தொழுகையை முடித்த பிறகு தான் நீங்கள் இந்த துவாவை நீங்கள் ஓதணும். இதுதான் நமது நபியவர்கள் நமக்கு காட்டி தந்த வழி. இன்னும் தொழுகையை முடித்த பிறகு நம்ம கேட்கக்கூடிய துவாக்களும் நமக்கு கபூலாகுது இல்லையா? பல சிறப்புகள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தொழுகையை முடித்த பிறகு 3 முறை ஓதிட்டு உங்களுடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தஆலா நம் அனைவருடைய துவாவையுமே கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.